தங்கமயில் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. பலூன்லாம் சூப்பராக இருக்குது, யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தான், நீங்கள் இப்போ கன்சீவாக இருக்கீங்க, அதனால் சரவணன் மாமா இதெல்லாமே பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்களுக்கு கிஃப்ட்டு கூட வச்சுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சாரீ பார்க்குறாங்க. சாரீ கொடுத்த உடனே மாமா சூப்பராக இருக்குது அப்படின்னு தங்கமயில் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. சரி, சந்தோஷப்பட்டதெல்லாம் போதும், கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தங்கமயில் வந்து கேக் வெட்டுறாங்க. கேக் வெட்டிட்டு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு ஊட்டி விடுங்க உங்கள் வீட்டுக்காருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதே மாதிரி சரவணனுக்கு ஊட்டி விடுறாங்க தங்கமயில். அதே மாதிரி சரவணனும் ஊட்டி விடுறாரு. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் நினச்சி கூட பார்க்கலங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு பாண்டியன், கோமதியும் பார்க்குறாங்க. பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருமா, உன் மேலே அவன் உயிரையே வச்சுருக்கான், அப்படி தான் நடந்துப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, நீங்கள் சொல்கிறது உண்மை தான், இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தங்கமயில் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே சரவணனும் பார்க்குறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. போதும் போதும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க அங்கேருந்து. அப்படி.